இன்றைக்கி வீடியோவில் கலக்கலான காட்டன் saree தாங்க பார்க்க போகிறோம். கலர்ஸ் அண்ட் டிசைன் ஒவ்வொன்றும் அட்டகாசமாக கொண்டு வந்திருக்கோங்க. அப்போது விலை அதிகமாக இருக்கும் தானே நினைக்கிறீங்க? அதுதான் கிடையாது. நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத ரேட்டில் கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Hi friends, welcome to Sai Tex. இன்றைக்கி நாம் இந்த காட்டன் saree collections தாங்க பார்க்க போகிறோம். இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது என்னன்றதை நான் சொல்ல போகிறது இல்லைங்க. கமெண்ட் பாக்ஸில் இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சாய் டெக்ஸில் நிறைய saree collections video போட்டிருக்கோம். அதிலும் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா நிறைய cotton saree variety, Sungudi cotton, mulmul cotton, fancy cotton, இந்த மாதிரி நிறைய காட்டன் saree variety போட்டிருக்கோம். நீங்களும் நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. அதுவும் ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்டில் நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் உங்களுக்கு ரெகுலராக வேணும்னா நம்ம சாய் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாம் ரொம்ப மங்களகரமாக ஒரு எல்லோ கலர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ கலர் வித் ஒரு வந்து ஒரு சாக்லேட் கலரில் இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் ப்ளவுஸோடு வருது. இதுதான் ப்ளவுஸு. Saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குங்க. உள்ளுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு டிசைன் வருது. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் ஜரிகையில் இருக்குது. பியூர் ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டனுங்க இது. இந்த saree எப்படி இருக்குது, கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சாரியோட லுக் வந்து உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது வந்து பல்லுங்க. பல்லு பாருங்கள் உங்களுக்கு இப்படி இருக்குது. பாடி போர்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது. இது வித் ப்ளவுஸோடு வருது. இது வந்து பல்லு. இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு செப்பரேட்டாக உங்களுக்கு ப்ளவுஸுமே வருதுங்க. எல்லாத்துக்கும் வித் ப்ளவுஸோடு வருது. இது வந்து நல்ல ஒரு பியூர் ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் சாரீங்க. இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் saree எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி வருதுங்க. உங்களுக்கு வித் ப்ளவுஸோடு வருது. இந்த ரேட்டு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டில் தான் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம ஷேட்ஸ் பார்க்கலாம். இதில் வந்து எல்லாமே நம்ம இது வந்து ஹேண்ட்மேட் பிரிண்ட்டுன்றதுனால ஒவ்வொன்றும் ஒரு ஒரு டிசைன் வரும். அதில் கீழே இந்த பார்டர் வச்சு வருது. இதுக்கு இந்த ப்ளவுஸுங்க. எந்த சாரி எந்த சாரியோட கலர்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு பண்ணுங்கள். இது பாருங்கள், ஒரு சூப்பரான பிளாக், எல்லாருக்குமே ரொம்ப ஃப்ரே ஃபேவரட்டான பிளாக், ஒரு எலிஃபெண்ட் கலரில் பிளாக் கலர் பார்டர் வச்சுருக்கு.
உங்களுக்கு எந்த saree பிடிச்சிருக்கோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. ஒவ்வொரு கலருமே பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாதுங்க. இந்த கலர்ஸ் அண்ட் டிசைன் நீங்கள் வேறு எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. அந்த அளவு சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். அதை நானே சொல்லக்கூடாது, நீங்கள் வந்து நம்ம வீடியோவில் பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கிலீஷ் கலர் காம்பினேஷன், இந்த கலர் காம்பினேஷன் நீங்கள் எந்த சாரீலுமே பார்த்துருக்க முடியாது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Saree வாங்கும்போது இந்த மூணு விஷயத்தை பார்த்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோங்க. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர்ஸ் saree collections போட்டிருக்கோம். அது பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ்ங்க. அதுவும் வந்து ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்டில் நீங்கள் கேஷுவல் வேர்க்கு யூஸ் பண்ணுற மாதிரியான கலெக்ஷன்ஸ் அதில் போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க்கும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். நீங்கள் மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம Sai Tex சேனலில் கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த கலர் காம்பினேஷன் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு பர்பிள் கலரில் வந்திருக்குங்க. கலர் காம்பினேஷன்லாம் பாருங்கள், ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. நீங்கள் வியர் பாத் பார்த்தீங்கன்னா தெரியும். அது இல்லாமல் saree பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட் வெயிட்டுங்க. எனக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி லைட் வெயிட்டாக கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வாங்கன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், ரெட்டு வித் எல்லோ, நல்லா மங்களகரமாக சூப்பராக இருக்குங்க கட்டிட்டு போனால். இது ஒரு பிளாக் கலர் பாடி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வருது. பிளாக்ல ஒரு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு எலஃபண்ட் கலர் பார்டர். அதுக்கு உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த கலர் வருது. இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் ப்ளவுஸோடு வருதுங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி, சிங்கிள் பீஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி. உங்களுக்கு இந்த ரேட்டில் எங்கேயும் கிடைக்காது. இந்த saree பார்த்தீங்கன்னா வெளியில் செவன் ஹண்ட்ரட்க்கு மேலே இருக்குது. நீங்கள் நல்லா வந்து செக் பண்ணி பார்த்துட்டே வாங்குங்க. இது பாருங்கள், என்ன ஒரு காம்பினேஷன்ஸ் பாருங்கள். பட்டு சாரியில் வர கலெக்ஷன் காம்பினேஷன் மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு நேவி ப்ளூ வித் மெஜந்தா பிங்க்குங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே இந்த ஜரி பார்டருமே இருக்குது. Navy blue with magenta colour border இருக்குது. ஒரு நல்ல பட்டு சாரியில் வர கலெக்ஷன்ஸுங்க இது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பார்டர் வந்து இந்த பாடி வந்து உங்களுக்கு பாடி போர்ஷன் இப்படி இருக்கும். உங்களுக்கு பல்லு பார்த்தீங்கன்னா இதை மாதிரி வந்து பிங்க் கலரில் வருங்க.
இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது வந்து ஹேண்ட்மேட் பிரிண்ட்டுன்றதுனால உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிசைன் வருங்க. ஒவ்வொரு சாரிலுமே ஒவ்வொரு டிசைன் வந்திருக்கும். இந்த கீழே இது வந்து இந்த ஹேண்ட்மேடில் வந்து பிரிண்ட் பண்ணுறதுங்க. காட்டன் சாரீ, பியூர் காட்டன் இது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். கலர்ஸு அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம நிறைய கலர்ஸ் வந்து நிறைய கலர்ஸுங்க, சொல்லவே முடியாது, வீடியோவில் காமிக்க முடியாத அளவுக்கு நிறைய கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம் உங்களுக்காகவே. ப்ளூலேயே பார்த்தீங்கன்னா எத்தனை வெரைட்டி ஷேட்ஸ், எத்தனை ஷேட்ஸ் இருக்கோ அத்தனை ஷேடுமே நம்மக்கிட்டே இருக்குது. வயலெட்டு கீழே பார்த்தீங்கன்னா ராமா ப்ளூவு. உங்களுக்கு ப்ளவுஸ்லுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இந்த பாந்தினி டிசைனில் உங்களுக்கு வருது. கீழே பார்டரில் இருக்கிற அந்த கலர் காம்பினேஷன் இது மாதிரி நீங்கள் வியர் பண்ணி பாருங்கள். ஆஃபீஸ்க்கு ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் நீங்கள் போகிறீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரேட்டுமே ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்டு கொண்டு வந்திருக்காங்க. வெறும் ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. இந்த சாரீ ஒரு நல்ல rani pink, dark pink with ஒரு ம எல்லோங்க, சாண்டல் கலர் மாதிரி இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸு நம்மளுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸோடு வருது. அந்த ப்ளவுஸ்லையுமே உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு பார்டர் வச்சு கொடுத்துருக்கோம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒன் மீட்டர் இருக்குங்க. சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட் வெயிட்டுங்க. நல்லா வந்து எல்லாருமே இது வியர் பண்ணுற மாதிரியான ஒரு லைட் வெயிட் கலெக்ஷனாக இருக்குது. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றுமே அட்டகாசமாக இருக்குதுங்க. ஒரு கலர்ஸ் வந்து ஒரு சாரியில் வர கலர் வந்து இன்னொரு க அதே காம்பினேஷன் அப்படி கிடையாதுங்க. வேறு க வேறு காம்பினேஷனில் இருக்குது. நீங்கள் இதுலேயும் நாம் பார்த்தீங்கன்னா நிறைய க கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம் இன்றைக்கி. இது பாருங்கள், ஒரு Ramar blue with navy blue com combination, yellow colour with ஒரு வந்து இது வந்து வெந்தய கலர் மாதிரி இருக்குங்க. நீங்கள் இந்த கலர்லாம் வந்து எங்கேயுமே பார்த்துருக்க முடியாதுங்க. காட்டன் சாரியில் இந்த மாதிரி ஒரு கலர்ஃபுல்லான கலெக்ஷன், அதுவும் வந்து இந்த பட்ஜெட்டில் நீங்கள் எங்கே தேடினாலும் உங்களுக்கு கிடைக்காதுங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் இந்த ஆஃபரை கிராப் பண்ணிக்கோங்க. ஒரு சாரீ வாங்கினீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி. ஒரு பீச் கலரில் நல்லா ஒரு குங்கும கலர் இருக்குங்க. உங்களுக்கு வித் ப்ளவுஸோடு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், சாரீ இது உங்களுக்கு ப்ளவுஸ் இது வருது. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதை எடுக்கிறதுனே தெரியாத அளவுக்கு வந்து கலர் காம்பினேஷன் சூப்பராக ஏகப்பட்ட கலர் காம்பினேஷனோடு கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு எது செலக்ட் பண்ணுறதுனே தெரியாதுங்க, அந்த மாதிரி இருக்குது.
இங்கே பாருங்கள், இது வந்து நல்ல ஒரு மெரூன் கலரில் இந்த பீச் கலர் பார்டரை வச்சு கொடுத்துருக்குறாங்க. வித் ப்ளவுஸோடு வருது. இது பாருங்கள், நல்ல ஒரு பிங்க் கலர், பிங்க்கில் பர்பிள் கலர் பார்டர். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட் வெயிட்டாகவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் கொண்டு வந்திருக்கோம். இந்த ரேட்டில் உங்களுக்கு கிடைக்காது. Four fifty. இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்த்தீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.